அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதம் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை கடக ராசிக்காரர்களுக்கு தரப்போகுது அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். அதாவது இந்த பதிவு டாபிக் வைஸா ஒரு எட்டு பிரிவா நான் பிரிச்சிருக்கேன். அந்த எட்டு பிரிவுக்குமான டைம்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன். இந்த முழு பதிவையும் பார்க்க டைம் இல்லாதவங்க இந்த டைம் லைனை யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த டாபிக்கை பார்க்கணுமோ அது மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான டைம் லைன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பிளஸ் ஃபர்ஸ்ட் கமாண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த டைம் லைனை பயன்படுத்தி பயன்பெறுங்க. இப்போ இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல நமக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஆறு ஏழு இந்த இடங்களை இந்த மாத கிரகங்கள் இயக்குது. மாத கிரகங்கள்லாம் ஒன்னா கூட்டா வந்து மாதத்தோட பிகினிங்ல ஆறாம் இடத்துலையும் செகண்ட் ஹாஃப்ல ஏழாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி வருட கிரகத்துல கேது செகண்ட் ஹவுஸ்ல இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, பாகியத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல பாகிய சனியா சனி பகவான் டிராவல் ஆயிட்டு இருக்காரு. குரு பனிரெண்டுல வக்ரமா இருக்காரு. சோ இதுதான் வந்து இந்த ஜனவரி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை நம்ம டாபிக் வைஸா டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா உத்தியோகம் தொழிலுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உத்தியோகத்தை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா ஆறாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த கிரகங்கள் எல்லாம் கன்ஜெக்ஷன்ல இருக்கு. இது ஏதாச்சும் பாதிப்பா இருக்கா அப்படின்னா இல்ல. உத்தியோகத்துக்கு இது ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் தான். உத்தியோகத்துல சுப வளர்ச்சி, சுப மாற்றம் நிச்சயமா உண்டு. ரொம்ப நாளா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த ஜனவரி மாதத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு ஏற்றம், ஒரு சிலருக்கு இடமாற்றம், அது சுபத்துவமா இருக்கும், எதுவும் நெகட்டிவா இல்ல. வேலையில இருந்த சுமை அமைப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இருப்பினும் முதல் பதினைந்து நாள் இந்த மாதத்துல ஒரு மாதிரி கொஞ்சம் பரபரப்பா போகும். வேலையில ஷெட்யூல்லாம் ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாம் நியூட்ரல் ஆயிடும். உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத மாதமா அந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையுது. அடுத்தது நம்ம தொழிலை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நமக்கு ஆறாம் இடத்துல, அதே மாதிரி பதினொன்னுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நமக்கு ஆறாம் இடத்துல. ஸோ இந்த காம்பினேஷனை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா தொழில ஹை லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது ஃபேவரான டைம் பீரியடா தெரியல. கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில கொஞ்சம் சுமை அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. முதல் பதினைந்து நாள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அவேர்னஸா இருக்கணும். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் டல்லா போற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு கணிசமான முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழில இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், கடன் வாங்கி அந்த தொழிலை நம்ம இன்னும் நல்லா எலாபரேட் பண்ணுவோம், விரிவுபடுத்துவோம் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வரும். ஒரு சிலருக்கு தொழிலை இடமாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ணுவீங்க. ஸோ இது போல ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிறது நிகழ ஆரம்பிக்கும். இதுல ஏதாச்சும் உங்களுக்கு நெகட்டிவ் ஏதாச்சும் தென்படுதா அப்படின்னா எதுவும் இல்லை. மாற்றத்திற்கு பிறகு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அதே போல இந்த மாதத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஹை லெவல்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது அட்வைசபிளான டைம் பீரியட் இல்லை. அதிகமா முதலீடு பண்ணா அதுல ஒரு சில பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குறிப்பா கடன் வாங்கி இதுலயும் முதலீடு பண்ணிடாதீங்க, அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி ஆல்ரெடி பிசினஸ் பண்றவங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்றம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டல்லா போற மாதிரி ஃபீல் ஆகும். பதினைந்துக்கு பிறகு நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் தொழில தென்பட ஆரம்பிக்கும். அடுத்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துல, ரெண்டு கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல, இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது முதல் பதினைந்து நாள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல தேவை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பொருளாதாரம் ஏதோ ஒரு விஷயத்துல போய் முடங்கி இருக்கு, கைக்கு வர வேண்டிய பணம் டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் முதல் பதினைந்து நாட்கள்ல இருக்கும். ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு தனலாபம் சிறப்பா இருக்கும். கையில சரளமாக பணப்புழக்கம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிடும். இதெல்லாம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த சுபத்துவ அமைப்புகள் இருக்கு. ஆனா பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டைட்டா போற மாதிரி இருக்கும். பண தேவை அதிகரிச்சிருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனை அதிகமா போயிருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சிந்தனை வரும். கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி மாற்றம் பண்றது, கடன் வாங்கி குடும்பத்துக்கு செலவு செய்யறது, இது போன்ற வகையில ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகலாம். இதெல்லாம் பதினைந்தாம் தேதி வரைக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தனவரவு சிறப்பா இருக்கும். உடைய தேவைகள் எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாக ஆரம்பிக்கும். கையில பணப்புழக்கம் சரளமா இருக்கும். அதே போல இந்த முதல் பதினைந்து நாள்ல கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அது திரும்ப வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். எனவே கொடுத்தல் வாங்கல் இது சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாட்கள்ல கவனமா இருக்கணும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும். அடுத்த குடும்ப வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுல ஆல்ரெடி கேது, தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல கேது, ரெண்டாம் அதிபதி ஆறுல. இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் பதினைந்து நாள்ல குடும்ப வாழ்க்கையில அக்கறை எடுத்துக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதம் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். பேச்சுல ஒரு நிதான அமைப்பு இருக்காது. இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாட்கள்ல உங்களுடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு போய்க்கணும். குடும்ப உறுப்பினரோட அடிக்கடி வாக்குவாதம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. யார் என்ன சொன்னாலும் பெருசா காதுல வாங்கிக்காம கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஃபேமிலி ரீதியா நிறைய செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கடன் சுமை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களை யாருக்கா யாராச்சும் வந்து கடன் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம், அல்லது குடும்பத்துக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். இது போன்ற அந்த சிந்தனையாச்சும் அட்லீஸ்ட் கொடுக்கும். குடும்பம் சார்ந்த வகையில சின்ன சின்ன நெருக்கடி அமைப்புகள் இருக்கும். இதெல்லாம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் மட்டும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அப்படியே டோட்டலா இன்டர்சேஞ்ச். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரெண்டு கூடியவர் ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. பதினோராம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குடும்பத்துடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம், சுப மாற்றம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப அமைப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தால மகிழ்ச்சி, நிறைவு இதெல்லாம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நமக்கு சுபத்துவமா கிடைக்குது.
அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினான்காம் தேதி வரைக்கும் திருமண முயற்சியில சின்ன சின்ன தடை அமைப்பு இருக்கும், சின்ன சின்ன தாமத அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதத்துல திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். பதினான்காம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சி சார்ந்த அந்த சுப பேச்சுவார்த்தைகளை தொடங்குறது சிறப்பு. பதினான்காம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். பதினான்காம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சியில சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். திருமணம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய தடை, தாமதம், தடுமாற்றம் எல்லாம் நிவர்த்தி ஆகும். கரெக்டா பதினான்காம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சிகள்ல சுப செய்தி அப்படிங்கிறது கிடைச்சிரும். அடுத்து திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் பதினைந்து நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. வாழ்க்கை துணையால ஆதரவு, வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, உங்க லைஃப் பார்ட்னரோட இருந்து வந்த சண்டை சச்சரவு வாக்குவாதம் இதெல்லாம் குறையிற அமைப்பு. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த காம்பினேஷன்லாம் ஏழாம் இடத்துல வருது. அதுவுமே ஆல்மோஸ்ட் சிறப்பு தான். செவ்வாய் வந்து ஏழுல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கோப குணங்கள் அதிகமாக வரலாம். அடிக்கடி கருத்து போராட்டம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதை மட்டும் நம்ம பேசிக்கா பார்த்துட்டா போதும். மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா யோகாதிபதிகள் எல்லாம் வந்து ஒண்ணு சேர்றாங்க. அதாவது ரெண்டாம் அதிபதி சூரியன் ஏழுக்கு வராரு, ரொம்ப சிறப்பு. வாழ்க்கை துணையால வருமானம், வாழ்க்கை துணையால தனலாபம் கிடைக்குது, வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐந்து குடைய செவ்வாய் அவரும் வந்து பார்த்தோன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு வராரு, அதுவுமே சிறப்பு தான். காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையை கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகளை செய்யலாம். அது குறிப்பா பார்த்தோன்னா பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கிறது சிறப்பு. அதே மாதிரி வாழ்க்கை துணையால அநேக ஆதாயம், வாழ்க்கை துணையுடைய அத்துணை ஒத்துழைப்பு, ஆறுதல் அதெல்லாம் சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி நண்பர்கள், நட்பு வட்டாரம், குலதெய்வ வழிபாடு, பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், இது சம்பந்தமான விஷயங்கள் இருந்த குழப்ப அமைப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும். எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ஃபேவரா வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திருமண முயற்சிக்கு ஃபேவரா இல்ல, செகண்ட் ஹாஃப் திருமண முயற்சிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. திருமண முயற்சியில சுப செய்திகள் இந்த மாதத்துல கிடைச்சிரும். அதே போல வந்து பார்த்தோம்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபேவரா இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்து குடையவர் ஆறு ஏழு இந்த இடங்கள்ல டிராவல் பண்றாரு. குரு வந்து நமக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல கொஞ்சம் சுப விரய செலவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்காரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினான்கு நாட்கள் குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். சின்ன சின்ன தடை அமைப்பு, குழப்ப அமைப்பு, வருத்த அமைப்பு, தேவையில்லாத செலவு இதெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும். ஆனா பதினான்காம் தேதிக்கு பிறகு ஒன்ஸ் சூரியன் பெயர்ச்சியானதற்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய தடுமாற்ற அமைப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்திலையும் சுப செய்திகள் கிடைச்சிரும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றீங்க, சுப செய்தி இல்லைன்னா அந்த மாதத்துல பதினான்காம் தேதிக்கு பிறகு நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வருத்தம், பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வு சுப மாற்றம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவா கிளிக் ஆயிடும். எனவே பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், மேலும் பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பிள்ளையுடைய தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். தேக ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்குறோம். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அவர் ஆறாம் இடத்துல இருக்காரு. கல்விக்காக இடமாற்றம் உருவாக ஆரம்பிக்கும். இந்த ஜனவரியில நிறைய பேர் வந்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவ மாணவிகள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஒரு முறை மாற்றத்தை சந்தித்து முன்னேற்றம் அப்படிங்கிறது நிகழ ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்த அதிபதி ஆறுல கல்வியில சற்று கவனமா இருக்கணும். முதல் பதினைந்து நாட்கள்ல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அலட்சிய தன்மை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் அன்னன்னைக்கு உள்ள பாடத்திட்டங்களை அன்னன்னைக்கு படிச்சிடுறது நல்லது. எதையும் காலதாமதப்படுத்தாம கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றி உறுதி. கவனச்சிதறல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்துல கொஞ்சம் உங்களுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு நீங்க மெடிடேஷன் பண்ணிட்டு உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. எனவே ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இருப்பினும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய குழப்ப அமைப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும். கல்வியில ஒரு ஏற்றம், முன்னேற்றம் அதெல்லாம் சிறப்பான முறையில தென்பட ஆரம்பிக்கும். நண்பர்களால ஆதாயம், நண்பர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். பதினைந்தாம் தேதி வரைக்கும் கவனம் தேவை. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் நிகழ ஆரம்பிக்கும். புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. படிக்கிற விஷயம் அடிக்கடி மறந்து மறந்து போற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது டெம்பரவரி தான். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மைண்ட் செட்ல நல்ல மாற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு பிக்கப் அப்படிங்கிறது இருக்கும். அதனால இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா இருக்கும். அடுத்து இல்லத்தரசிகள், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல முதல் பதிமூன்று நாட்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் பதிமூன்று நாட்கள் தேவையில்லாத மென்டலி கொஞ்சம் தேவையில்லாத ப்ரெஷர்லாம் வந்துட்டு போகலாம். குறிப்பா ஃபேமிலியில ஒரு மாதிரி சலசலப்பான அமைப்புகள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களோட ஒத்துப்போகாத அமைப்பு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களால தேவையில்லாத மனசஞ்சலங்கள் வந்துட்டு போகலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு அது தேவையில்லாத மன வருத்தத்தை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்துல பெண்கள், இல்லத்தரசிகள் இவங்க எல்லாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் பதிமூன்று நாட்கள் கொஞ்சம் ஆசிலேஷனா எடுத்துட்டு போகும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒன்ஸ் சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு இல்லத்தரசிகளுக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல், மன வருத்தங்கள்லாம் குறையும். சிந்தனை தெளிவு கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். குடும்பம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய கவலை வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்கிறோம். அடுத்தது தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம் இந்த ஜனவரி மாதத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல முக்கியமான பிளானட்லாம் வந்து கன்ஜெக்ஷன் ஆகுது. அதனால இந்த மாதத்துல முதல் பதினேழு நாட்கள் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. பதினேழாம் தேதிக்கு பிறகுதான் தேக ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா முதுகு வலி இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு கண்ணு பல்லு உபாதை வந்துட்டு போகலாம். கண்ணு பல்லு சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு, மருத்துவ செலவு இதெல்லாம் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுடைய கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க சாப்பிடுற உணவுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணவே விஷமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபுட் பாய்சனிங் அப்படிங்கிற பிரச்சனை வரலாம். எனவே நீங்க சாப்பிடுற உணவு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நல்லா ஆரோக்கியமான ஃபுட் அதிகமா எடுத்துக்கோங்க. நிறைய காய்கறி பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கிறது சிறப்பு. ஸோ அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியம் சார்ந்த வகையில் முதல் பதினேழு நாள் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு தேக ஆரோக்கியத்தில் இருக்க குறைகளும் குழப்பங்களும் நிவர்த்தி ஆயிடும். அதே போல இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்த இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள் என்னன்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜனவரி மாதத்துல இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த தினங்கள்ல புதிய முயற்சி, புதிய மாற்றம், உடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய முயற்சி, புதிய மாற்றங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இது சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனா மன சஞ்சலங்கள் வந்துட்டு போகலாம். இந்த தினத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது ரொம்ப நல்லது. எனவே இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தினங்கள்ல இந்த ஜனவரி மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டிலும் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. மாதத்தோட முதல் கட்டத்தை காட்டிலும் இரண்டாவது கட்டம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமா இருக்கு. புதிய முயற்சி, முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு இதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல வச்சுக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்ணுங்க. இந்த மாதத்துல நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய பயணம் இருக்கும். ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. பதினைந்தாம் தேதி வரைக்கும் நிறைய பயணங்களும் அலைச்சல்களும் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது ஒரு மாதிரி உங்க மனநிலையை கொஞ்சம் டயர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஷெட்யூல் கொஞ்சம் டைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். டைமே இருக்காத மாதிரி ஒரு ஃபீல்னஸ் கொடுக்கும். எனவே கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கணும். செகண்ட் ஹாஃப்ல நிறைய நல்ல மாற்றங்களும் நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகளும் முயற்சிகளும் சிறப்பான முறையில் உங்களுக்கு ஃபேவரா அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றி உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போகிற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.